இந்த ராஜா பூஜா.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேவிட்டியோட ஒரு bluetooth speaker தான். இதுக்கு முன்னாடி நம்ம கிரேவிட்டியில் வந்து ஹோம் தேட்டர் பார்த்துருப்போம், நிறையா வந்து சவுண்ட் சிஸ்டம் பார்த்துருப்போம். ஆனால் கிளாக் வித் சவுண்ட் சிஸ்டம் இப்போ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு portable clock with FM radio and Bluetooth aux SD கார்டோட இருக்குது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் டைப்பு. ரெண்டாவது போர்ட்டலில் போனால் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ப்ராடாக எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா சொல்லுங்கள். இந்த ஆன் பட்டன் அழுத்தின உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிளாக் ஓட ஆரம்பிச்சிடும். இது ஆஃப் பண்ணாலும் நம்ம கிளாக் வந்து ரிமைண்டிங்காக ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழுத்தும் போது பிரைட்னஸ் வந்து மாறும். இதில் வந்து 3 பிரைட்னஸ் மோடு கொடுத்துருப்பாங்க. பட்டனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண லோ, மீடியம், ஹைன்ட்டு 3 பிரைட்னஸ் இருக்கும். ஆன் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ மறுபடியும் இன்னொரு தடவை ஆன் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற மியூசிக் சிஸ்டம் ஆன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா bluetooth வரும். நீங்கள் இந்த bluetoothல இருந்து அடுத்த மோடு மாற்றணும்னா எம்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து அடுத்த மோடு வந்து மூவ் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா FM வந்து இதில் ஆட்டோ டியூனிங் தான். இதில் வந்து நமக்கு சேனல் மாற்றணும்னா வால்யூம் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்த சேனல்ஸ் மூவ் ஆகும். ஒரு டைம் அழுத்துனீங்கன்னா வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். 16% வரைக்கும் வால்யூம் இருக்குது. நல்ல லவுடான வால்யூம் தான் இதில் இருக்குது. மோடை மறுபடியும் அழுத்துனீங்கன்னா எஸ்டி கார்டுக்கு போயிடும். பேக் சைடில் எஸ்டி கார்டு போடுறது இருக்குது. மறுபடியும் அழுத்தினா ஆக்ஸுக்கு போயிடும். இப்போ இது நம்ம ஆஃப் பண்ணோம்னா டோட்டல் ஆஃப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆஃப் பட்டனை கொடுத்தோன்னா இது ஆஃப் ஆகிடும். நீங்கள் மறுபடியும் ஆன் பண்ணணும்னா ஆன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டைமிங் செக்ஷன் மட்டும் ஆன் ஆகும். டைமிங் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ஒரு கிளாக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாக் ஆன் பண்ணணும்னா இந்த ப்ளே பட்டன் இருக்குது, அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆஃப்னு காட்டும். வால்யூம் பட்டன் மூலிமா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணால் உங்களுக்கு வந்து கிளாக்கு வந்துடும். இப்போ ஆன் பண்ணோடனே உங்களுக்கு அடுத்து டைம் செட் பண்ண சொல்லும். டைம் செட் பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளே பட்டனே அழுத்துனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹவர்ஸ் வரும். அதை வந்து வால்யூம் அப் அண்ட் டவுனில் வந்து நம்ம டவுன் அப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் அழுத்துனோம்னா மினிட்ஸுக்கு போயிடும். இது ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாக்கோட ஆன் சிம்பிள் காட்டும். இது ரொம்ப காம்பேக்டாக ஒரு டேபிள் கிளாக் ஒரு பெட்ரூமில் இல்லை ஒரு போர்ட்டபிள் ஒரு ஆஃபீஸ் டேபிள் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணோம்னா ஒரு மியூசிக் சிஸ்டம் வித்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாக், அது ரீசார்ஜபிள் டைப்னவே ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இப்போது நல்ல கிளியரான கண்டிஷனில் இப்போ நம்மகிட்ட அது சேலில் இருக்குது. கிரேவிட்டின்னவே சவுண்ட் எஃபெக்ட்டுக்கும் சரி பில்டிங் குவாலிட்டிக்கும் சரி நல்லாவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து 1000 ருபீஸ் வரும். நிறைய பேர் வந்து ப்ரைஸை வந்து நம்ம தமிழ்லைன்லேயே போட்டிருப்போம். ப்ரைஸை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம விசிபிலிட்டி வரும். ஆனால் நிறைய பேர் வந்து ப்ரைஸிங் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால நான் வீடியோவிலையும் வந்து இதோட ப்ரைஸ் டீட்டெயிலை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.